Assalamu wa alaikum. இன்றைக்கி நம்ம Habees Kitchenல ஜூஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் தக்காளி ஜூஸ். வாங்க அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். தக்காளி ஜூஸ் பண்ணுறதுக்கு நல்ல பழுத்த பழத்தில் ஒரு மூணு அப்படி இல்லைன்னா நாலு பழம் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் தான் பண்ண போகிறேன். இந்த நாலு பழத்தையும் எடுத்து கட் பண்ணிக்கிறேன். தக்காளியை கட் பண்ணும்போது இந்த நடுவில் உள்ள ஒயிட் பகுதியை எடுத்துடணும். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். எடுத்த நாலு தக்காளியும் கட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இந்த கப்புக்கு ரெண்டு கப் தான் நான் ஜூஸ் பண்ண போகிறேன். அதனால் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கிற போகிறேன். சீனி சேர்த்துக்கிறேன். நாலு ஸ்பூன் சீனி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. சீனி, நாட்டு சர்க்கரை, தேன் எதுனாலும் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். ஆனால் நான் இன்றைக்கி சீனி தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு இனுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து இப்போ மிக்சியில் அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அரைச்ச ஜூஸை வடிகட்டிடுறேன். ஒரு அலசல் வச்சு இதை வடிகட்டி எடுத்துடுறேன். ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக இப்படி தேய்ச்சி விட்டேன்னா எல்லா ஜூஸும் வடிகட்டியிலேருந்து பவுலுக்கு இறங்கிரும். அரைஞ்ச சீடும் தோலும் மட்டும்தான் வடிகட்டியில் தங்கியிருக்கும். இப்போ இது நமக்கு தேவையில்லை, இதை எடுத்து வச்சிடலாம். ஜூஸ் பிழிஞ்சாச்சு. இந்த ஜூஸுக்கு ரிச்சான டேஸ்ட் கொடுக்குறதே இந்த லெமன் தான். நான் பாதி லெமன் தான் இன்றைக்கி கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதில் பிழிஞ்சிடலாம். பிழிஞ்சாச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு கலக்கிடலாம். நம்ம தக்காளி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். ரெண்டு கப் எடுத்திருக்கேன். அதில் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். ஐஸ் க்யூப் தேவைண்டா சேர்த்துக்கிறேங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜூஸ் பண்ணும்போதே ஐஸ் வாட்டர் ஊற்றி கூட ஜூஸ் பண்ணிக்கிறலாம். ஐஸ் க்யூப் சேர்த்தாச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்ச ஜூஸை இந்த கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்.
தக்காளி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி பழத்தில் vitamin B, vitamin C, potassium நிறைய இருக்குது. சத்துக்கள் நிறைந்த இந்த தக்காளியை தினமும் நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம மேனி தங்கம் போல் பளபளன்னு மின்னும். கேன்சர் செல்லை அழிக்கக்கூடிய தன்மையும் இந்த தக்காளிக்கு இருக்குது. அதனால் டெய்லி இந்த தக்காளி ஜூஸை சாப்பிட்டுட்டு வாங்க. மேனி பளபளம் மின்றதோட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Assalamu wa alaikum.